யாரை பற்றி நீங்கள் புறம் பேசுகிறீர்களோ, யாரை பற்றி நீங்கள் குறை சொல்கிறீர்களோ, யாருடைய மானம் மரியாதையை நீங்கள் போக்குகிறீர்களோ, யாருடைய உணர்வோடு நீங்கள் விளையாடுகிறீர்களோ, அவர்கள் உங்களை மன்னிக்கிற வரைக்கும், அவர்கள் உங்களை மன்னிக்கிற வரைக்கும் நீங்கள் காபாவினுடைய திரைச்சீலையை பிடித்து தொங்கி தொங்கி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தாலும் அல்லாஹ் ஒரு பொழுதும் அதை அங்கீகரிக்க மாட்டான். உங்களுடைய பாவங்கள் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கும். அவர்களை பற்றி பேசிய பாவங்கள் எல்லாம் அப்படியே இருக்கும். நீங்கள் தொழுதிருப்பீர்கள், நோன்பு நோற்றிருப்பீர்கள், ரமலானின் கடைசி பத்தெல்லாம் தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்திருப்பீர்கள். உங்களுடைய பின்னிரவு வேளைகளில் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தௌபா செய்து மன்றாடி இருப்பீர்கள். உங்களுடைய பாவங்கள் எல்லாம், இதர பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்னொரு சகோதரனை பற்றி, இன்னொரு சகோதரியை பற்றி, இன்னொரு நபரை பற்றி நீங்கள் பேசிய பாவம் இருக்கிறது, அது அப்படியே இருக்கும். அதே நிலையில் நீங்கள் வாழுவீர்கள். அவர்களிடத்தில் சென்று நீங்கள் மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டீர்கள். உங்களுடைய வரட்டு கௌரவம் அதை தடுத்திருக்கும். அல்லது நான் இப்படி பேசிவிட்டேன் என்று போய் பேசினால் அவர்கள் ஏதேனும் சொல்லிவிடுவார்கள் என்கிற உங்களுடைய மனோநிலை அதை உங்களை விட்டும் இல்லாமல் செய்திருக்கும். ஆனால் அதே பாவத்தோடு இருப்பீர்கள். இப்பொழுது உங்களுடைய கடைசி நேரம் வரும். நீங்கள் மௌத்தாகியும் போவீர்கள். அதே பாவங்களை சுமந்து கொண்டுதான் போவீர்கள். உங்களுடைய கபரின் விசாரணை, உங்களுடைய கபரினுடைய வேதனை எல்லாம் அப்படியே இருக்கும். உங்களுடைய மஹ்ஷருடைய வழி, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எழுப்பப்படுவீர்கள். மலை போன்ற நன்மைகள், நீங்கள் விடிய விடிய தொழுத தொழுகைகள், காலமெல்லாம் நோற்ற நோன்புகள், அள்ளி அள்ளி கொடுத்த சதக்காக்கள், நீங்கள் செய்த நற்பண்புகள் எல்லாம் அப்படியே உங்களுக்காக காத்திருக்கும். நீங்கள் சுவர்க்கம் போவதற்கான தயார் நிலையில் மஹ்ஷருடைய வழியில் நிற்பீர்கள். இப்பொழுது வருவாள் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரி. அது நீதியாளனாகிய அல்லாஹ்வுடைய சபை, மாலிகி யௌமித்தீன், அந்த நாளினுடைய அதிபதி அல்லாஹ் மாத்திரம்தான். அலைஸல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன். அந்த நாளிலே அவன் மிகச்சிறந்த நீதியாளனாக இருப்பான். அவன் யாரைக்கும் அநீதம் செய்ய மாட்டான். அந்த நாளினுடைய நீதியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இப்பொழுது வருவாள் உங்களுடைய சகோதரி, இப்பொழுது வருவான் உங்களுடைய சகோதரன். அந்த நாளில் ஏன் உங்களுடைய தாய் தந்தை கூட வருவார்கள், உங்களுடைய உறவினர்கள் வருவார்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரி வருவாள். ஏதோ ஒரு ரோட்டிலே சந்தித்து அவளை பற்றி நீங்கள் பேசியிருந்தீர்களே, அவள் வருவாள். யா அல்லாஹ், இந்த பெண் என்னை பற்றி நான் இல்லாத நேரத்தில் இப்படி இப்படி எல்லாம் பேசிவிட்டாள் யா அல்லாஹ்.
அல்லாஹ் நீதமானவன். உங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் பங்கு வைக்க ஆரம்பிப்பான். நீங்கள் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் பங்கு வைக்க ஆரம்பிப்பான். நீங்கள் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் பங்கு வைக்க ஆரம்பிப்பான். ஒவ்வொருவராக கொடுக்கப்படும். நீங்கள் யாரை பற்றி எல்லாம் கண்டும் காணாமலும் சந்திக்கிற இடங்களில் எல்லாம் போகிற வேளைகளில் எல்லாம் எப்படியெல்லாம் பேசி இருப்பீர்கள், அத்தனை பேரும் அங்கு வருவார்கள். மஹ்ஷருடைய வழியில் எல்லோரையும் அடையாளம் காணுவீர்கள். ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். உங்களுடைய கண் முன்னே உங்களுடைய பட்டோலை இருக்கும், தவிர்ந்து கொள்ள முடியாது. லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அத்தனையும் கணக்கிடப்பட்டு வெளிப்படுத்தப்படுகிற நாள் அந்த நாள். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, கெடுதி செய்தாலும் கண்டுகொள்வான். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, நலவு செய்தாலும் கண்டுகொள்வான். அது அணுவளவாக இருந்தாலும் சரி என்று சொல்கிற நாள் அந்த நாள். இப்பொழுது உங்களுடைய நன்மைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பங்கு வைக்கப்படும். நீங்கள் பேசிய அளவுக்கு பங்கு வைக்கப்படும். அந்த பாவங்கள் எல்லாம் அவர்களிடத்திலிருந்து அழிக்கப்பட்டு உங்களுடைய நன்மைகள் அவர்களுக்கு நன்மைகளாக மாற்றப்படும். இப்பொழுது நீங்கள் சுவனம் போவதற்கு தயாராக இருந்த நிலையில் இருப்ப மஹ்ஷருடைய வழியில் நிற்கிற நீங்கள் மெல்ல மெல்ல தடுமாற ஆரம்பிக்கிறீர்கள். மெல்ல மெல்ல தடுமாற ஆரம்பிப்பீர்கள். அந்த நேரம்தான் இன்னும் ஒரு கடைசியாக ஒரு மனிதன் வருவான். உங்களுடைய நன்மைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உங்களுடைய நன்மைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அவ்வளவு கதைத்திருக்கிறீர்கள், அவ்வளவு பேசி இருக்கிறீர்கள். இப்பொழுது நன்மைகள் இல்லையே என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களையும் உங்களின் மீது சுமத்தாட்டுவான். அவர்களுடைய பாவங்களை உங்களின் மீது சுமத்தாட்டுவான். இப்பொழுது நீங்கள் விடிய விடிய ஓதிய குர்ஆன்கள், விடுந்தெழும்பி நோற்ற நோன்புகள், காலை மாலை என்று செய்த திக்ருகள் எல்லாமே அப்படியே புஷ்வானமாகி ஏமாற்றமாகி முகங்குப்பற நரகத்திற்கு இழுத்துச் சென்று வீசப்படுவீர்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இது எவ்வளவு பாரதூரமான விடயம். அதனால் தான் ஒரு அறிஞரிடத்திலே ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், இன்ன மனிதர் உங்களை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் இல்லாத சபையில் உங்களை பற்றி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன நேரத்தில் அந்த அறிஞர் சந்தோஷமாக சிரித்துவிட்டு தடுமாற்றத்தோடு சொல்கிறார், எனக்கு அந்த மனிதனுக்கு அன்பளிப்புகள் கொடுப்பதற்கு என்னிடத்தில் தற்பொழுது எதுவுமே இல்லையே, அவனுடைய நன்மைகளை எனக்கு தருவதற்கு அவன் எவ்வளவு சிரமப்படுகிறான், அவனுடைய நன்மைகள் அத்தனையும் எனக்கு அன்பளிப்பாக தந்ததற்கு இந்த உலகத்தில் ஏதேனும் அன்பளிப்புகளை அவனுக்கு நான் கொடுக்கக்கூடாதா என்று அந்த அறிஞர் ஆச்சரியத்தோடு சொல்கிறார். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இரண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, நாம் புறம் பேசிவிடவும் கூடாது, அடுத்தவர்கள் பேசினால் கவலைப்படவும் கூடாது. எம்மை பற்றி இன்னொருவர் பேசுகிறாரா, சந்தோஷப்படுங்கள்.
நான் இல்லாத சபையில் என்னை பற்றி இவர் இப்படி பேசி இருக்கிறார் என்ற ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதா? அவருக்காக துஆ செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யாத நன்மைகளை எல்லாம் அவர் உங்களுக்காக மறுமையில் தருவதற்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எங்களுடைய நாவினால் ஏற்படுகிற மிக பிரதானமான, மிக மோசமான, அருவருக்கத்தக்க பாவங்களில் முதலிடத்தில் இருப்பது இந்த புறம் பேசுதல் என்று சொல்கிற பாவம். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே. இந்த விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள்.